2026 ரொம்ப பெட்டராகவே இருக்கும். ஆக்சுவலாக சொல்லப்போனால் உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம்லாம் ஜாக்பாட்னே சொல்லலாம். என்னங்க இப்படி சொல்கிறீங்களேன்னாதீங்க. குருவோடைய 9ஆம் பார்வை வரும் உங்களுக்கு ஜூன் மாதம். அப்போது இவ்வளவு நாளாக நீங்கள் கஷ்டப்பட்டீங்க, அர்த்தம் தெரியல, எப்படி அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரியாமல் போராடிட்டு இருப்பீங்க. ஜூனுக்கு அப்புறம் வந்து அதுக்கான பதில் கிடைக்கும். எந்த திசையை நோக்கி போகணும், என்ன பண்ணால் நான் தப்பிக்கலாம், இதுக்கான வழிவகைகள் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு இப்போவே ஒன்றும் இல்லைங்க. இப்போவே 12ல் உங்களுக்கு குரு பார்த்துட்டு தான் இருக்கார். அப்படின்னா என்ன, உங்களுக்கு சுப விரயம்லாம் வரும். அப்போ ஏதோ ஒரு வித நல்லது ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஜனவரியே உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஜூனுக்கு அப்புறம் வந்து ரொம்ப நல்ல தெளிவு கிடைக்கும். சரிங்களா? எது எதில் தெளிவு கிடைக்கும்னா, இவ்வளவு கஷ்டத்துலேயும் உங்களுக்கு காதல் வாழ்க்கை நல்லா கை கொடுக்கும். அதாவது உங்களுக்கு லவ்வர்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒன்று. இன்னொன்று, மகப்பேறுக்கெல்லாம் யாருன்னா ட்ரை பண்ணிருந்தீங்கன்னா அந்த மகப்பேறு கை கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது ரெண்டு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எதில் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா உடல்நிலை பார்த்துக்கோங்க. அதை விட முக்கியம் மனநிலை பார்த்துக்கோங்க. ஏன்னா 6ல் உங்களுக்கு கேது இருக்குதுன்னா அந்த குழப்பங்கள், மனக்குழப்பங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். ஸோ அந்த முடிஞ்ச அளவுக்கு மெடிடேஷன் பண்ணுங்கள். மெடிடேஷன் பண்ண முடியலன்னா மந்த்ரா ஸ்டாண்ட் பண்ணுங்கள்.